பிரதமர் நரேந்திர மோடியின் இந்நிகழ்வில் வெளியிட்ட கருத்துக்கள் இந்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டிற்கான தீவிர கவனத்தை எடுத்துரைக்கின்றன. குறிப்பாக இந்தியாவின் கிராமப்புற பகுதிகள் மிகுந்த மாற்றத்தை எதிர்கொள்கின்றன. ஆனால் முந்தைய ஆட்சியாளர்கள் இந்த பகுதிகளில் முறையான கவனத்தை செலுத்தாததனால் பல சமூக பிரச்சனைகள் எழுந்துள்ளன. முந்தைய ஆட்சியாளர்களின் குற்றச்சாட்டு. பிரதமர் மோடி முந்தைய ஆட்சியாளர்களை குற்றம் சாட்டி, அவர்கள் பட்டியலின மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் தேவைகள், அக்கறைகள் மற்றும் நலன்களில் கவனம் செலுத்தவில்லை என்று கூறினார். இந்திய அரசின் முன்னாள் கூட்டணியில் அன்றாட வளர்ச்சியின் முக்கிய பகுதிகள் மறுக்கப்பட்டன என்றும், குறிப்பாக கிராமப்புற சமூகங்களின் மேம்பாட்டுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முறையாக முனைப்புகள் இல்லை என்றார். இந்த வகையில் கிராமப்புற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குடிநீர், சுகாதாரம், வேலைவாய்ப்பு, கல்வி, மின் இணைப்பு, பேக்கரி மற்றும் பராமரிப்பு போன்றவற்றில் இருந்துள்ள குறைகள் தொடர்பான பிரதமர் மோடியின் குற்றச்சாட்டு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. கிராமப்புற வளர்ச்சியில் மத்திய அரசின் பங்கம். பிரதமர் மோடி 2014ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசு கிராமப்புற வளர்ச்சியில் எட்டியுள்ள முக்கிய சாதனைகளை பிரபலப்படுத்தி, இந்த மாற்றம் இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்று குறிப்பிட்டார். இவரது கருத்து கிராமப்புற இந்தியாவின் மேம்பாடு மட்டுமே நாட்டின் சமூக ஒத்துழைப்பினையும் வலுப்படுத்தும் என்பதை குறிக்கின்றது. இதனால் மக்களுக்கு எதிர்பார்க்கப்பட்ட அடிப்படை வசதிகள் மற்றும் சேவைகள் வழங்கப்படுகின்றன. கிராமப்புற மக்களுக்கு குறைவான கல்வி, சுகாதார சேவைகள் மற்றும் வேலையில் சிரமம் போன்ற சவால்களை எதிர்கொள்கின்றனர். மத்திய அரசு கிராமப்புற மக்களுக்கு மின் இணைப்பு, தரமான கல்வி, குடிநீர் மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றை வழங்குவதற்காக பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. எடுத்துக்காட்டாக ஜனதன் யோஜனா, பிமுகையா பிரதமத்திடம் நேரடியாக புகார்களை எடுத்துக்கொண்டு தீர்வுகள் கிடைக்கும் வகையில் செயல்படுகிறது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் குறைகள். பிரதமர் மோடி முன்பு இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியினால் கிராமப்புற வளர்ச்சியில் எவ்வித முன்னேற்றமும் இல்லாமல் நகரங்களும் கிராமங்களும் இடையிலான இடைவெளி பெரிதாகி விட்டது என்றும் கூறினார். 2004 முதல் 2014 வரை கிராமப்புற மக்களின் தேவைகள் சரியாக பூர்த்தி செய்யப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே சமயம் நகரங்களின் மையம் அதிகமாக விரிந்தது, கிராமப்புற மக்களுக்கு அடிப்படை வசதிகள் சரியாக வழங்கப்படவில்லை. கிராமப்புற மக்களுக்கு திறந்த வாய்ப்பு. 2014ஆம் ஆண்டு பிறகு பிரதமர் மோடியின் தலைமையில் கிராமப்புற மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய புதிய திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள், உதாரணமாக வீட்டுக்கு மின்சாரம், குடிநீர், சுகாதார வசதிகள், ஊரக தகவல் தொழில்நுட்பம் ஆகியவற்றை மேம்படுத்தும் நோக்கில் உத்தரவாதம் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இதன் மூலம் கிராமப்புற மக்களுக்கு மிக முக்கியமான முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கிராமப்புற மக்களின் வாழ்நிலை மாறும் முன்னேற்றத்தை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள் முக்கியமானவை. 2014 முதல் கிராமப்புற மக்களின் மேம்பாடு. பிரதமர் மோடியின் கூறியபடி 2014 முதல் மத்திய அரசு கிராமப்புற சமூகங்களின் மேம்பாட்டுக்கு நிதி வழிகாட்டும் முக்கிய வழிகளை உருவாக்கி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது.
இந்தியா முழுவதும் கிராமப்புற பகுதியில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து அவர்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டியுள்ளதோடு, அதனால் இந்தியாவின் பொருளாதாரம் திடமாக உயர்ந்துள்ளது. இந்த கிராமப்புற வளர்ச்சியில் இந்திய அரசின் கடமையைச் சேர்ந்த பங்குகள் மிக முக்கியமாக அமைகின்றன. ஏனெனில் கிராமப்புற மக்கள் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான அடிப்படை சூழலை உருவாக்குவது அவர்களின் வாழ்நிலை மேலோங்கி வரும் போது இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சிக்கும் வழிகாட்டும் பணியாக அமையும். பிரதமர் மோடி கிராமப்புற வளர்ச்சியில் மத்திய அரசு செய்துள்ள முன்னேற்றங்களை வெளிப்படுத்தும் வகையில் அவர் கூறியுள்ள கருத்துக்கள் இந்தியாவின் கிராமப்புற சமூகத்தின் மேலோட்டமான மேம்பாட்டை நோக்கி ஒரு முக்கிய இயக்கம் ஆகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.